ஷாருக்கானின் படங்கள், அவரது பட தேதிகள், அவரது தயாரிப்பு நிறுவனம் மற்றும் அவரது ஐபிஎல் குழுவை நிர்வகிப்பதில் பூஜா தத்லானி பணியாற்றுகிறார். பாலிவுட்டில் யாரேனும் ஷாருக்கானுக்கு நெருக்கமானவர்கள் என்றால் அது அவரது மேனேஜர் பூஜா தத்லானிதான். ஷாருக் கான் போன்ற பெரிய பிஸியான நடிகரின் அட்டவணை முதல் அவரது தேதிகள் மற்றும் அவரைச் சுற்றியுள்ள சர்ச்சைகள் வரை அவரது குடும்பத்தின் தனியுரிமை வரை அனைத்தையும் பூஜா தத்லானி கையாள்கிறார். பாலிவுட்டின் ராஜாவாக இருக்கும் ஷாருக்கானின் பிறந்த நாளன்று தான் பூஜா தத்லானியின் பிறந்த நாள். பூஜா நவம்பர் இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்று அன்று மும்பையில் பிறந்தார். பூஜாவின் தந்தை பெயர் மனு தத்லானி மற்றும் தாயின் பெயர் மீனு தத்லானி. மும்பை மற்றும் மாயநகரி திரையுலகின் ஒவ்வொரு மூலை முடுக்கையும் அறிந்த பூஜா, இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் ஷாருக்கானுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார். அவர் எப்போதும் ஷாருக்கானின் நிழலாக இருப்பார். பூஜா தத்லானி பொருளாதாரம் மற்றும் மக்கள் தொடர்பியல் படித்துள்ளார். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு தொழிலதிபர் ஹிதேஷ் குர்னானியை திருமணம் செய்து கொண்டார். பூஜாவுக்கும் ஹிதேஷ்க்கும் ரெனா என்ற மகள் உள்ளார். ஷாருக்கானுக்கு சிறந்த படம் கிடைப்பது முதல் அவரது கட்டணம் எவ்வளவு என்பது வரை அனைத்தையும் பூஜா தீர்மானிக்கிறார். பூஜா தத்லானி ஷாருக்கானின் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் ஷாருக்கின் தயாரிப்பு நிறுவனமான ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மென்ட்டை நிர்வகித்து வருகிறார், மேலும் ஷாருக்கானின் ஐபிஎல் அணியான கேகேஆரையும் கவனித்து வருகிறார். டிஎன்ஏ அறிக்கையின்படி பூஜா தத்லானியின் ஆண்டு சம்பளம் சுமார் புள்ளி ஒன்பது கோடி ரூபாய். அதாவது மாதம் எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பெறுகிறார். இரண்டாயிரத்து இருபத்தொன்று இல் வெளியிடப்பட்ட மென் எக்ஸ்பி அறிக்கையின்படி, பூஜாவின் நிகர மதிப்பு நாற்பது ரூபாய் முதல் ஐம்பது கோடி ரூபாய் வரை இருந்தது. நடிகைக்கு சொந்தமாக நீல நிற மெர்சிடிஸ் கார் உள்ளது மற்றும் மும்பை பாந்த்ராவில் சொந்த வீடு உள்ளது. போதைப்பொருள் வழக்கில் ஷாருக்கானின் மகன் ஆர்யன் கானை காப்பாற்ற பூஜா தன்னால் இயன்றவரை முயன்றார். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தொன்றாம் ஆண்டு ஷாருக்கானின் மகன் ஆர்யன் கான் என்சிபி ஆல் கைது செய்யப்பட்டபோது, பூஜா தத்லானி பெரும்பாலான விவகாரங்களை தானே கையாண்டார். ஷாருக்கான் மற்றும் கௌரி கான் அரிதாகவே நீதிமன்றம் மற்றும் என்சிபிக்கு வருகை தந்தனர். பெரும்பாலும் பூஜா எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருந்தார்.